Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம சேனலில் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், கருவேப்பிலை ஊறுகாய், இந்த மாதிரி எல்லா ஊறுகாவையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாவில் எச்சில் ஊறுற அளவுக்கு ரொம்ப சுவையான ரொம்ப வித்தியாசமான இஞ்சியை வச்சு எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ஊறுகாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா படபடன்னு வெடிக்கணும். அதே நேரத்தில் வெந்தயம் வந்து நல்லா நிறம் மாறிடணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூல் ஆனோன்னு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு என்றைக்குமே நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இதுவும் நல்லா சூடானோன்னு இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம புளி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து கொட்டையெல்லாம் நீக்கி காம்பையும் நீக்கி நல்லா பிச்சு போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்த பிறகு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதங்கும் போது உங்களோட ஊறுகாய் வந்து அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூல் ஆனோன்னே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மீதி உள்ள எண்ணெயை அப்படியே நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே இஞ்சி வதக்கும் போது உள்ள எண்ணெயோடு சேர்த்து நூற்றி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு அரை கப் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க இஞ்சி விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இருக்க எண்ணெயிலே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இதையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் இஞ்சியில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு பெரும்பாலும் உப்பு வந்து அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடுகு வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பவுடரை இப்போ சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இஞ்சியில் வந்து அதிகமான காட்டம் இருக்கனால அதை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வழக்கமாக நம்ம ஊறுகாய் செய்யும் போது வெல்லம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இஞ்சி ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆனோன்னு நம்ம கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஊறுகாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைனா பீங்கானில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து போடக்கூடாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். கண்ணாடி பாட்டிலை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சு நல்லா தொடச்ச பிறகு ஊறுகாவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். அதிக நாட்கள் வரணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ஊறுகாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.